Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு அழகான ஒரு கீரை தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த கீரை தோட்டத்தை நம்ம வந்து ஆல்ரெடி விசிட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கீரை தோட்டத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா திரும்பவும் நம்ம வந்து இந்த கீரை தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த கீரை தோட்டத்தில் வந்து நிறைய வகையான கீரைகளெல்லாம் இருக்குது. என்னென்ன வகையான கீரைகளெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன் நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன வகையான கீரைகளெல்லாம் இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்று நம்ம சுற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து நமக்கு வந்து அகத்துக்கீரை வந்து நிறைய வச்சு விட்ருக்காங்க. இந்த தோட்டத்தில் வந்து நமக்கு சிகப்பு தண்டங்கீரை, பச்சை தண்டங்கீரை, அரைக்கீரை, அப்புறமா பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் பாலக்கீரை, அடுத்தது புதினா, அப்புறமா வந்து அகத்திக்கீரை, அப்புறமா இன்னும் ஏதோ ஒரு சிறுகீரைன்னு என்னமோ ஒரு கீரைன்னு சொன்னாங்க. இப்படி கொஞ்சம் நிறைய வகையான கீரைகளெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் முன்னாடி இந்த தோட்டத்தில் வந்து வாங்கியிருக்கோம். பட் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அரைக்கீரையும் பாலக்கீரையும் அகத்துக்கீரையும் அப்புறமா வந்து புதினா இலை இந்த மாதிரி தான் கொஞ்சம் தான் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு கீரை வந்து அந்த இது ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து இங்கே ஒரு வயசான தாத்தா இருப்பாங்க. நமக்கு என்ன கீரை கேட்குறோமோ கட் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க. ஸோ வந்து வேறையும் ஆட்கள் வந்து வேலைக்கு நிற்பாங்க. அந்த தாத்தா நின்னாங்கன்னா நம்ம எந்த கீரை கேட்குறோமோ அந்தந்த இடத்துக்கு போய் நமக்கு கட் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க. ஒரு கட்டு கீரை வந்து இருபது ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. பெரிய கெட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை இருக்கிற ஏரியா தான். எல்லாமே கட் பண்ணி எடுத்து முடிச்சாச்சு. இங்கே இதெல்லாம் வந்து அரைக்கீரை, இது வந்து பச்சை தண்டங்கீரை. இங்கே பாருங்கள், பறித்து கெட்டு கெட்டாக கெட்டி வச்சுருக்காங்க. நல்லா பல்காக பெரிய கெட்டாவே இருக்கும். ஒரு கெட்டு இருபது ரூபா. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா ஆவரைக்குளம் அப்படிங்கிற ஒரு ஊரில், அது கொஞ்சம் உள்ளே தள்ளி ஒரு கிராமம் மாதிரி ஒரு ஏரியா தான். அந்த அங்கே தான் இந்த பச்சை பசேன்னு ஒரு அழகான ஒரு கீரை தோட்டம் இருக்குது. அகத்துக்கீரை பாருங்கள், செம்மையாக சூப்பராக நிற்கிது. தண்ணியெல்லாம் வாய்க்கால் பாய்ச்சி விட்ருக்காங்க தண்ணி போடுறதுக்கு எல்லாமே. ஃபைனலி வந்து இங்கே வந்து அந்த எங்களுக்கு வந்து கீரையெல்லாம் எடுத்து தர தாத்தா வந்து இல்லை. ஸோ வந்து நாங்கள் வந்து கீரை எதுவுமே வாங்கலை. கொஞ்ச நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தோம், அந்த தாத்தா இல்லை. அப்புறமா அங்கே ஒரே ஒருத்தங்க கீரை வட்டிட்டு கீரை அறுத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அரைக்கீரை அறுத்துட்டு இருந்தாங்க. அரைக்கீரை வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து நாங்கள் சுற்றி முற்றிலாம் பார்த்துட்டு ஃபைனலி கீரை எதுவுமே வாங்கலை.
சரி, ஜஸ்ட்டு இப்போ என்னென்ன கீரை இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஓவரால் வியூவாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ கவர் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கீரையெல்லாம் நல்லா பூ வந்துடுச்சு. இதெல்லாம் வந்து விதைக்காக விட்டுருக்காங்க போல் இருக்குது. அப்புறம் சிகப்பு கீரை சொன்னால சிகப்பு கீரையுமே நான் விதைக்காக விட்டுருக்காங்க. பூவோட பாதி எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டாங்க. பாருங்க, இதெல்லாமே ச விதைக்காக தான் விட்டுருக்காங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி போயிருந்தப்போ இதை விட பச்சை பசேல்னு செமையாக சூப்பராக இருந்துச்சு. பட் வந்து போன வாட்டியை விட இந்த வாட்டி கீரை கம்மியாக தான் இருக்குது. அப்புறமா பாலக்கீரை, இதுவுமே ஒரு ஒரு ரெண்டு ஹார்வெஸ்ட் போல் முடிஞ்ச கீரை மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் நிறைய இருக்குது. நம்ம பாலக்கு பாலக்கீரையில நம்ம நிறைய ரெசிபி பண்ணலாம். பாலக்கீரை வந்து நம்ம பருப்பு கடையலாம். அப்புறமா வந்து க்ரீன் கலரில் வந்து சப்பாத்தி ரெடி பண்ணலாம், இல்லை பூரி ரெடி பண்ணலாம். அப்புறமா வந்து மணத்தக்காளி கீரையும் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மணத்தக்காளி கீரை தான். இதை நான் சொல்ல மறந்துட்டேன். மணத்தக்காளி கீரையும் நிறைய இருக்குது. பூ காயெல்லாம் வச்சுருக்குது. இது கேட்டாலும் நமக்கு வந்து அறுத்து கொடுப்பாங்க கீரை. ஆனால் அந்த அறுத்து தர தாத்தா தான் இல்லை இன்னைக்கு. பாருங்கள், பச்சை பசேர்லாம் அழகாக சூப்பராக வளர்ந்து வந்திருக்குது. இது வந்து நம்ம வந்து வயிற்று புண்ணு இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்லது மணத்தக்காளி கீரை. கீரை பொதுவாகவே நமக்கு வந்து எல்லா பிரச்சனைக்கும், உடம்புல இருக்க எல்லா பிரச்சனைக்குமே ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ரெகுலராக வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கீரை வந்து நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டாலே ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறமா இங்கே வந்து இந்த ஒரு காட்டு கோவக்காய் செடி வளர்ந்து கோவக்காய் காய்ச்சி பழம் பழுத்து இருக்குது. கோவக்காயும் இருக்குது. இது வந்து செம்மையாக கசக்கும், வாயில் வைக்க முடியாது இந்த கோவக்காயை. அது விதையிலேருந்து முளைச்சி வந்த செடின்னா கசக்குன்னு சொல்லுவாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் தான் பறித்து அதை நான் நான் கசக்குன்னு சொன்னேன், அவர் டேஸ்ட்டு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கடிச்சிட்டு அப்படியே துப்பிட்டாங்க கசக்குதுன்னு சொல்லிட்டு. நிறைய காய், அவ்வளோ காய், அவ்வளோ பழம் பாருங்க. அப்புறமா இது வந்து இந்த பச்சை தண்டங்கீரை தான் இது. பச்சை தண்டங்கீரை மாதிரியே இருக்குது. அரைக்கீரையும் நல்லா வளர்ந்து நிற்கிது. எந்த கீரைன்னு எனக்கு சொல்கிறதுக்கே தெரியல. செம்மையாக இருக்குது பாருங்க வியூ வந்து பார்க்குறதுக்கு.
அப்புறம் இங்கே வந்து பாருங்கள், ஒரு கட்டு கீரையே எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருபது ரூபாய்க்கு. இது வந்து அரைக்கீரை. அப்புறமா இங்கே வந்து உள்ளே வந்து புதினா இருக்கும், அதை போய் பார்க்கலாம். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இதெல்லாம் நம்ம வீட்டு தோட்டத்தில் சும்மா ஜஸ்ட் ஒரு கொஞ்சமாக வச்சு விட்டா போதும், அப்படியே காடு மாதிரி படர்ந்து போயிடும். அப்புறம் புதினா பாருங்கள், புதினா மட்டும் நம்ம என்னைக்கு போகும்போதும் எப்படி இருக்குதோ அதே சேம் அதே மாதிரி வளர்ந்து அப்படியே காடு மாதிரி படர்ந்துருக்குது. நம்மளும் வீடுகளில் வந்து புதினா செடி வ வைக்கிறோம், வளர்த்துறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு க்ரோத் வந்து வர்றதில்ல. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக நல்லா வெட்ட வெளியான இடத்துல வச்சுருக்காங்க. ஃபுல்லாக தண்ணியெல்லாம் பாய்ச்சி அப்படி செமையாக இருக்குது. புல்லெல்லாம் சேர்ந்து தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், இது எல்லாமே புதினா தான். அவ்வளோத்துக்கு ஒரு கொஞ்சம் ஏரியா ஃபுல்லாகவுமே புதினாவா புதினாவாக தான் இருக்குது ஃபுல்லாகவுமே. பாருங்கள், க்ரீன் ஷர்ட்டு. புதினாவில் வந்து நம்ம என்னென்னமோ சட்னி செய்யலாம், அப்புறம் துவையல் செய்யலாம், சாதம் செய்யலாம், அப்புறமா எல்லா பிரியாணி, இந்த மா பிரியாணி, சிக்கன், மட்டன் இது எது சமைக்கிறதா நம்ம யூஸ் பண்ணிக்கிற புதினா தான். அப்புறமா வந்து இங்கே வந்து கொஞ்சம் கீரை தோட்டத்தில் கொஞ்சம் டல்லாகி கொஞ்சம் காஞ்சி போன ஏரியாலாம் இருக்குது. அவ்வளோதான் இந்த கீரை தோட்ட விசிட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பை பை. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.